ஜெயபிரகாஷ் பினாரிபாளையம். இருபத்தி மூணு புள்ளி ஐந்து நாலு எட்டு, இருபத்தி மூணு புள்ளி ஐந்து நாலு எட்டு. ஜெயபிரகாஷ் தலைவர் பினாரிபாளையம், ஹனி பாலாஜி நான்கு, தாராபுரம். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி மூணு புள்ளி ஏழு ஏழு ஒன்பது, இருபத்தி மூணு புள்ளி ஏழு ஏழு ஒன்பது. கேரளத்திலோடு இருக்கும் வண்டி எண் பதினாறு எஸ் சங்கண்டிபுதூர் கே எஸ் மோகன் குமார் ஜெய்காளியபுரம். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது சைபர் மூணு, இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது சைபர் மூணு. கிளத்திலும் வண்டி எண் முப்பத்தி நாலு டி கலையரசன் குலநாயக்கன்பேட்டை சிரவை தம்பி சரவணம்பட்டி கோவை. அர்த்தநாரிபாளையம் ஞானக்குட்டியன் அவர்கள் வெகு விரைவாக. ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் எழுபத்தி நாலு புள்ளி மூணு ரெண்டு நாலு, இருபத்தி நாலு புள்ளி மூணு ரெண்டு நாலு. Double seven double seven Boopathi Mottampalayam AC Suresh Angalakurichi.
ஓடிய வண்டி எடுத்து நேரம் இருபத்தி நாலு புள்ளி நாலு ரெண்டு சைபர். இருபத்தி நாலு புள்ளி நாலு ரெண்டு சைபர். களத்திலும் வண்டியன் ஏழு எஸ் ருதுவிக் திவான் சவுதூர் அசிராஜா ஷடியமாயம். ஓடிய வண்டி எடுத்து கொண்ட நேரம் இருபத்தி நாலு புள்ளி நாலு நாலு ஒன்று. இருபத்தி நாலு புள்ளி நாலு நாலு ஒன்று. இருக்கும் வண்டியின் ஆறு எம் எஸ் மோகன் குமார் பத்தாம் நம்பர் பெற்றார். ஓடிய வண்டி எடுத்து கொண்ட நேரம் இருபத்தி நாலு புள்ளி ஐந்து எட்டு ரெண்டு. இருபத்தி நாலு புள்ளி ஐந்து எட்டு ரெண்டு. களத்தில் இருக்கும் வண்டியின் பத்திரமையோ சிவஞானம் அர்த்தநாரி போராயம். ஓடிய வண்டி எடுத்து கொண்ட நேரம் இருபத்தி நாலு புள்ளி ஆறு சைபர் ஒன்று. இருபத்தி நாலு புள்ளி ஆறு சைபர் ஒன்று. இருங்க பைக்கு. களத்திலும் இருக்கும் வண்டி எண் தொண்ணூறு எஸ் பரமேஸ்வரன் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அப்பிளியம்பேட்டி வி எம் ரவிச்சந்திரன் தலைவர் வேட்டைக்கு என்பதோர். அர்த்தநாரிபாளையம் பிரபு கவுண்டர் அவர்கள் வெகு விரைவாக ஸ்டார்டிங் மாடு வரும் நண்பர்களை கொன்றோம். ஓடிய வண்டி எடுத்து கொண்ட நேரம் இருபத்தி நாலு புள்ளி ஏழு ஏழு ஒன்பது. இருபத்தி நாலு புள்ளி ஏழு ஏழு ஒன்பது.
களத்திலிருந்து வண்டியின் ஐநூத்தி ஒன்று கே ஈஸ்வரன் தலைவர் ஆட்சி வேட்டி லிவினேஷ் தரிசினி விபி புதூர். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி நாலு புள்ளி ஒன்பது ஒன்று ஏழு. இருபத்தி நாலு புள்ளி ஒன்பது ஒன்று ஏழு. நயன் டபுள் ஜெயநகர் சினிமாவட்டி சந்தோஷ் கிருஷ்ணா பண்ணை கிணறு. ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி நாலு புள்ளி ஒன்பது ஐந்து ரெண்டு. இருபத்தி நாலு புள்ளி ஒன்பது ஐந்து ரெண்டு. அதனுடைய பிரபு கேரளத்தில் இருக்கும் இரண்டாயிரத்தி ஏழு சந்தோஷ் கிருஷ்ணா பொன்னை கிணறு அங்கமுத்து கவுண்டர் நல்லாம்பாளையம். வாங்க மணிக்குட்டி. ஓடிய வண்டியோட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி சைபர் ரெண்டு ஒன்பது. இருபத்தி ஐந்து புள்ளி சைபர் ரெண்டு ஒன்பது. கிளத்திலிருந்து மண்டியின் தொண்ணூத்தி ரெண்டு செல்வராஜ் உடையகுளம் ரெட்டியா திரணேஸ்வரி குப்பிச்சிபுதூர். ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி சைபர் எட்டு சைபர். இருபத்தி ஐந்து புள்ளி சைபர் எட்டு சைபர். முப்பத்தி ஏழு எஸ் மகிழன் முடவக்கரை எஸ் கே செந்தில்குமார் சிலம்பாளையம்.
ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்னு சைபர் ஏழு. இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்னு சைபர் ஏழு. முப்பத்தி மூணு சைபர் ஐந்து. கோவியானவேல் ராமர்வனை மீனாட்சிபுரம் கவின் செல்வன் செருகரன்பாளையம். ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்னு ஒன்னு மூணு. இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்னு ஒன்னு மூணு. நாற்பத்தி ரெண்டு ரோகுல் பழனிசாமி வட்டமலை புதூர் அப்பாத்துறை புளிய மரத்து பாளையம். ஓ சக்கரவரத்து காலம் வருது போயிருக்கே திரட்டி போடு. ஓடிய வண்டி எடுத்துக்கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்னு ரெண்டு சைபர். இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்னு ரெண்டு சைபர். மலையாண்டி கோனூர் குமாரன் அவர்கள். இருபத்தி மூணு இருபத்தி மூணு. கருப்புசாமி செம்மேடு. அர்ஜுனர் கோயில் ஞானக்குட்டி என்னவர்களுடைய தடிபாடு நண்பர்களாகின்றது. ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு ஏழு மூணு. இருபத்தி ஐந்து புள்ளி ரெண்டு ஏழு மூணு. Zero four zero one Sri Bhagavathi Amman transport Rudravathi Kundadam Vignesh Babu Guruvappanaikkanar Chinnakumar அவர்கள் வெகு விரைவாக ஓடிய வண்டி எடுத்து கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி நாலு ஒன்று எட்டு.
ஆயிரத்தி ஆயிரம் எஸ் கருப்புசாமி கணியூர் சிவஞானம் அர்த்தநாரிபாளையம். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி நாலு எட்டு சைபர். இருபத்தி ஐந்து புள்ளி நாலு எட்டு சைபர். கிளத்திலும் எண்பது எண்பத்தி ஏழு செல்வரங்கம் திவ்யா ஹெச்ரேஷ் வந்தனாக்கம்பேட்டை கோகுல் மகேஸ்வரன் அப்பனூத்தூர். ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஒன்னு மூணு. இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஒன்னு மூணு. கேரளத்திலும் வண்டியின் டபுள் ஃபைவ் டபுள் நைன் சிரவை தம்பி சரவணம்பட்டி கோவாய். ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஒன்னு மூணு. இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஒன்னு மூணு. கிளத்திலும் வண்டியின் முப்பத்தி மூணு ஏ ஜே ஆற்று குடும்பம் we Gokulakrishnan Nanjai Onanpudur. ஏனைய முன்னூறு மீட்டர் பந்தயத்தில் ஓட்டப்பட வேண்டிய காளைகளை கொண்டு வாங்க பார்க்கலாம். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு மூணு ஒன்பது. இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு மூணு ஒன்பது. கேரளத்திலிருந்து வண்டியின் பதினொன்று பிரேம்குமார் ரஞ்சித் விசுவாசி கலியபுரம் என் அபினிவேஷ் குளத்துப்பாளையம்.
துங்காவி பிரகாஷ் மாப்பிளை வெகு விரைவாக ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஆறு ஒன்று, இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு ஆறு ஒன்று. ஓடுகளத்தில் தயவண்டியன் முப்பத்தி நாலு அறுபத்தி ஐந்து அகமுகில். ஐந்து ஹரிபிரணேஷ் தேவிப்பட்டினம் ஜெயபிரகாஷ் துங்காவி. ஓடியே வண்டி எடுத்து போன நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது சைபர் ஒன்பது, இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது சைபர் ஒன்பது. களத்திலும் மணி அறுபத்தி ஒன்று நாற்பது. உழவன் காளிச்சரன் புழுவட்டி கோபாய் செந்தில் தென்னத்தினாரி போலையா. மூட்டம்பாளையம் பூபதி மாப்பிள்ளை இவர்கள் வெகு விரைவாக இப்பதான் சாமி போறார் மேல. துங்காவி பிரகாஷ் மாப்பிள்ளை அவர்கள் எங்கிருந்தாலும் வெகு விரைவாக ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது ஒன்று ஏழு. டபுள் ஃபைவ் டபுள் நைன் சிறவை தம்பி சரவணம்பட்டி கோபாய். ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது நாலு ஒன்பது, இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்பது நாலு ஒன்பது.
ஓ வண்டி ஏத்து.
முப்பத்தி மூணு ஏ கேஷ் மோகன்குமார் ஜி காளியாபுரம். ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி சைபர் சைபர் நாலு, இருபத்தி ஆறு புள்ளி சைபர் சைபர் நாலு.
களத்திலும் மணி நைன் டபுள் செவன் பூச்சிக்காலை கவின்குமார் கருங்காலி வலசு செங்கதிர் சேயோன் கோவை. தம்பி மெதுவா போங்க. ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்னு ஏழு ஒன்னு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்னு ஏழு ஒன்னு. ஓடியே வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்னு எட்டு ஏழு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்னு எட்டு ஏழு. ஓடுகளத்தில் பயணில் வண்டி நாற்பத்தி இரண்டு டபிள்யூ விஷ்ணு வண்ணாமடை லோகேஷ் களத்தில். எழுபது தீவராஜ் தலைவர் ரெடியார். ஓடிய வண்டி எடுத்துக் கொண்ட நேரம் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்னு எட்டு ஏழு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்னு எட்டு ஏழு.